தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இல்லாவிட்டாலும் ரசிகர்கள் மத்தியில் கொண்டாடப்படும் ஒரு நடிகராக இருப்பவர்தான் jiiva. பலருக்கும் பிடித்தமான ஒரு ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். சேரன் பாண்டியன் படத்தின் மூலமாக குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான jiiva தன்னுடைய தந்தையின் 50வது படமான ஆசை ஆசையாய் படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் ஹீரோவாக என்ட்ரி கொடுத்தார். தன்னுடைய முதல் படத்திற்கு வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து தித்திக்குதே படத்தில் நடித்த jiiva Amir இயக்கத்தில் வெளியான ராம் படத்தில் நடித்ததன் மூலமாக ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றார். இதனைத் தொடர்ந்து siva manasula sakthi, கோ, nanban, Mugamoodi, needhanae ponvasandham உள்ளிட்ட படங்களில் தன்னுடைய அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தி இருந்த இவருக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் குவிந்தது. கடைசியாக பிளாக் என்ற கிரைம் த்ரில்லர் படத்தில் நடித்திருந்தார். தொடர்ந்து பல படங்களில் கமிட்டாகி பிஸியாக நடித்து கொண்டே இருக்கும் jiiva கடந்த 2007ஆம் வருடம் சுப்ரியா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். jiiva தன்னுடைய 10 வயதில் முதன்முறையாக சுப்ரியாவை சந்தித்துள்ளார். இருவருமே ஒரே பள்ளியில் தான் படித்துள்ளார்கள். சிறுவயது முதல் இருவரும் நெருங்கிய நண்பர்களாக பழகி வந்துள்ளார்கள். கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளாக நண்பர்களாக இருந்த நிலையில் இருவருக்கும் நட்பை தாண்டி ஒரு ஈர்ப்பு இருந்துள்ளது. முதலில் jiiva தான் தன்னுடைய காதலை சுப்ரியாவிடம் வெளிப்படுத்தியுள்ளார். சுப்ரியாவுக்கு jiiva மீது காதல் இருந்த நிலையில் உடனே அவரும் ஜீவாவின் காதலை ஏற்றுக்கொண்டுள்ளார். இருவரும் பள்ளி படிப்பை முடித்த பிறகு jiiva கிராபிக்ஸ் டிசைனிங் படித்த நிலையில் அதன் பிறகு சினிமாவில் ஹீரோவாக நுழைந்து விட்டார். மறுபுறம் MBA படித்து முடித்த சுப்ரியா இன்டீரியர் டிசைனிங் படித்துள்ளார். இருவரும் 7 ஆண்டுகள் காதலர்களாக இருந்த நிலையில் தாங்கள் இருவரும் தங்கள் துறையில் ஓரளவு முன்னேறிய பிறகு காதலை வீட்டில் சொல்லி திருமணத்திற்கு சம்மதமும் வாங்கியிருக்கிறார்கள். அதன்படி இரு வீட்டாரின் சம்மதத்தோடு jiiva 2007ஆம் வருடம் தன்னுடைய காதலி சுப்ரியாவை திருமணம் முடித்து மனைவியாக்கினார். இந்த தம்பதிக்கு கடந்த 2010ஆம் வருடம் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. திரைத்துறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை என்று jiiva எந்த சர்ச்சைகளும் இல்லாமல் ஒரு அமைதியான வாழ்க்கையை நடத்தி வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.